காவலர்கள் இன்று ஏண்டா காலத்தாமதம்?
உண்மைதாங்க. ஐயோ, அது ஏங்க கேக்குறீங்க?
ஏண்டா
உங்களை பார்க்கலாம்னு வேகமா கிளம்பிட்டுங்க.
புறப்பட்டு?
வீட்டு விட்டு கிளம்பும் போது எங்க அப்பா வெளியில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாருங்க.
ஆமா, அப்படியா?
எங்க அப்பாவை நான் பார்த்துங்க.
பார்த்து உன்னை பார்த்தார்.
எங்க அப்பா என்ன பார்த்தாருங்க. டே பையா பையா, டே உனதாண்டா.
அவர் தான் இப்போ ஓனரு, அவர் தான் ஓனரு பாண்டு.
டேய்,
அவர் தான் கொஞ்சம் உரிமை போட்டதுல பாண்டு.
யார் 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 பையன்?
அதான் அதை கட்டி.
சொல்லி சொல்ற
அது தெரியும்.
டேய் என்னடா பாரு சொல்ற நீ
மாலையே போடல லாஸ்ட்.
சொல்லிட.
ஐயா சொல்லுகிறேன் ஐயா. அதாவது அவங்க என்ன சொல்றா, டே பையா பையன் அவங்க உங்களை சொல்ல, அவங்க அப்பா கேட்டுக்கிறாரு.
ஓ, இது உக்காந்துருக்கிறது தான் மிருதங்காராட்டுக்குதுப்பா.
இப்ப டே பையா பையன் யாரா சொல்றது?
இல்லை, அவர் கொஞ்ச நேரம் மாற்றி அடிச்சிருக்கிறாரு.
உங்களை இல்ல, உங்களை இல்லைங்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்டுக்கிறாரு. டே டே பையா பையா,
அவர் யாரா பையன்?
அதான் டே பையா பையான்னு அவங்க அப்பா கேட்டுக்கிறாரு அவனை.
கை மேல யாருக்கு பையன்?
உங்களை இல்ல, நீங்க
அவன் தந்தை அவனை கேட்டார். பிறகு என்ன?
டே உக்கார்றா உக்கார்றா, நான் பேச மாட்டேன், நீ என்னடா வந்து பேசுற?
அதானே போட உக்கறா, போட உக்கறா நீ சொல்றா.
உக்கார்றா.
அதை கொஞ்சம்.
நீ உக்கார்றா உக்கார்றா.
என்னங்க
என்னடா இது
டேய் பையா பையா,
டேய், யார பையன் பையன்?
பாரு, அவரு பார்த்தாலே சிரிக்குதுங்க.
எங்க அப்பா என்ன கேக்குறாருங்க.
உன் தந்தை அவனை கேட்டார்.
இங்க காமெடி சிரிக்கல ஜானா.
ஆமா, என்னடா சமாச்சாரம், எங்கடா போறேன்னு கேட்டாரு.
எதற்காக கேட்டிருப்பாரு.
உனக்கு கொஞ்சமான அறிவுக்குதாடாப்பா?
இவங்களுக்கு போய் வில்லனா பார்த்துட்டு போறாங்க.
அது சொல்லுடே, அறிவு இருந்தா வந்து உங்களுக்கு கூத்தாடுங்க.
இருங்க, எங்க அப்பாவை நான் கேக்குறேன்.
டேய், உங்க அப்பா ஒண்ணு கேட்டிருப்பாரா?
ஆமா, ஏன்டா அவளை கோவம் வருதுன்னாரு.
உன்னை கேட்டாரு. கேட்டாரு
தோலுக்கு மிஞ்சினா தோயன் ஆயிட்டேன்.
தோழன். ஆமா,
என்ன மாதிரி பசங்கெல்லாம், ஆரியா பசங்கெல்லாம், என்னோட சின்ன பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா போறாங்க.
சரி, போக வேண்டியதுதான்.
உனக்கு கொஞ்ச நேரம் அறிவுக்குதா?
டேய்,
நான் வழிகாட்டுங்கிறேன், எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணியாடா.
ஓஹோ, உனக்கு திருமணம் செய்யல மன ஏக்கம். அந்த விரைக்கில் தந்தைய பேசுற.
ஆமா பேசுனேன்.
அப்புறம் என்னன்னது பேசுற?
இவ்வளவு தானே, இவ்வளவு நாளா பையன் சும்மா இருந்தான், இப்ப கல்யாணம் ஆச்சு வந்துட்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நேரா போனாரு எங்க அப்பா.
ஆமா ஆமா, வந்துட்டு இருக்குது. போனாரு, பார்த்தாரு,
ஒரு பொண்ணை பார்த்தாரு. ஆமா, என்ன பார்த்து பேசி முடிச்சிட்டாரு.
முடிச்சாரு.
ஆமா, கல்யாண நாள் வச்சாரு.
சரி, வச்சாரு.
ஆடி மாசத்துக்கு முன் மாசம் என்ன மாசம்?
ஆடி மாசம் 3 மாசம், ஆணி மாசம்டா.
ஆனி மாசம் 29.
ஆணி மாசம் 29 கிடையாதுடா.
இல்லைங்க, 29ஆம் தேதி.
27, 28, 29 தான். 29 டி எந்த
இல்லைங்க, 29
டேய், இந்த 9 அங்க வச்சுக்கிட்டா.
29ஆம் தேதி முகூர்த்தம்.
29ஆம் தேதி திருமணம் உனக்கு முடிஞ்சுதா?
ஆமா, முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
போயிட்டு வந்தியா என்ன மாசம்?
முடிஞ்சா ஆடி மாசம்னா?
ஆடி மாசம் வந்துச்சு.
ஐயோ,
எங்க மாமனார் கொஞ்சம் அறுபது அந்த ஆளுங்க.
மாமனாருக்கு அறிவு கிடையாது எப்பயுமேடா.
நேற்று தான் தாலி கட்டி வச்சான்.
ஆமா,
போய் தேடி அவன் மண்ணை இட்டு போட்டான் அந்த ஆளு.
டேய் டேய் டேய், தவறா பேசாத அறிவாச்சோன்னு. ஆடி மாசம் புதுமண தம்பதி ஒன்றா சேரக்கூடாது சம்பிரதாயம் இருக்குது.
ஆமா,
அதெல்லாம் இடுமுறத்து வழக்க தாய் வீட்டுக்கு
எங்க அப்பனுக்கு தான் அறிவு இல்லை, அவன் தேதி வச்சான.
வச்சேன்னு டேய் யாரு யார் டேய், உன் லக்கணத்திற்கும் நீ பிறந்த நேரத்துக்கும் அப்படிதான் திருமணம் செய்யணும் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது.
ஆளுக்கு புத்தி இருக்காது. உன்னாலாவது மாற்றி வைக்கணும்ல. அப்படியா?
அதனால அது யாரும் மாத்த முடியாது.
ஆமா.
எப்படியோ அவன் முடிஞ்சது.
உடனே பொண்டாட்டி இட்டு போறேன்றாங்க.
ஆமா
மாமா என்னம்மா மாச்சம் கல்யாணம் பண்ண இட்டுன்னு போயிரு அப்படின்னா, ஒரு மாசம் பெல்ல கட்டி நீரு ஆடி போட்டோம், ஆவணி பிறக்கட்டும், உன் பொண்டாட்டி இட்டுன்னு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி எங்க மாமியார் தள்ளி விட்டாரு.
பண்ண இரு. ஆமா போறக்கட்டும், இட்டு வந்துரு. டேய்,
அவரு இட்டுட்டாருங்க வீட்டுக்கு.
தாய் வீட்டுக்கு அழைச்சின்னு போனாருன்னு தெளிவா சொல்றா.
ஆமாங்க.
இந்த தள்ளி போறது கூட்டி போறது எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
உருந்து 10 நாள் 10 10 நாள் பார்த்தேன், தள்ளிட்டேன்.
எப்படி தள்ளிட்ட முடிஞ்சது.
ஆடி பிறக்க போகுது, ஆடி முடிய போகுது, ஆவணி பிறக்க போகுது.
ஆடி முடிய போகுது, முடி பிறக்க போகுது கண்டிப்பா.
புது பொண்டாட்டி பார்க்கணும், மாமியார் வீட்டுக்கு போகணும்,
டேய் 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 டேய், சிவா சிவா.
மாமியார் பார்க்கணும்.
அந்த மனைவியின் மீது ஏக்கம் ஒண்ணு தூண்டுது. பிறகு பார்த்த, ஆமா பிறந்துச்சு, ஆமா போறேன்
அப்புறம் எங்க அப்பா போய் பார்த்தேன். அப்பா மாசம் வந்து போச்சு, பிறகு போகுது, நான் என் மாமியார் வீட்டுக்கு போறேன், துட்டு இருந்தா கொடுப்பா செலவுக்குன்னு கேட்டேன்.
கேட்ட. பிறகு
அப்பா ஆடுறாரு துட்டுல எங்க அப்பா வாங்கிக்குவாரு, விடமாட்டாரு என்னோட.
விடமாட்டாரு. சரி, தந்தனை வாங்க வேண்டியதுதான்.
எங்க அப்பா என்ன, எங்க மாமியார் வீட்டுக்கா எங்க வீட்டுக்கா 15 ரூபாய் பஸ் பேர்,
வீட்டுக்கா கொஞ்சம் பக்கம்தான்.
20 ரூபாய் கையில் கொடுத்தாரு.
20 ரூபாய் சந்தோஷம். பத்தாது பத்தாது.
ஏய் நீ முதல்ல போய் உங்க சம்சாரத்தை பாரு, நானும் உங்க அம்மால வாங்க வேண்டிய இதில் வாங்கிக்கின்னு பண்டு பலகாரெல்லாம் வாங்கிக்கின்னு வந்து உன்னை கூட்டின்னு வரேன் போடான்ட்டு.
மனைவி போய் பாரு, தேவையான பொருள் வாங்கி பின்னால் வருகிறோம் சொல்லிட்டாரு.
ஆமா.
நல்ல தந்தை.
என்ன பண்ண, 15 ரூபா பஸ் பேர் போச்சு.
என்ன பண்ண? போட்டுண்ட
ஆமா. 5 ரூபாய் பாக்கெட்டில் போட்டுக்கினேன்.
போட்டுண்ட போன பார்த்தாங்க, கொடுத்தாங்க.
நேராக மாமியார் வீட்டுக்கு போனேன். எங்கள் மாமியார் என்ன பார்த்தாங்க, தண்ணி மண்ணு வந்து கொடுத்தாங்க. உட்காரு மாரி புள்ளினாங்க. தென் மேலே பாய் போட்டாங்க, உட்காந்தேன்.
கௌரவமா உட்காந்து பிறகு வந்தாங்க.
ஆமா. மனைவி வந்தா, என்னம்மம்மா என்னம்மம்மா
என்னது என்னது? டேய், புது மனைவி பாசமா கூப்பிடுறது வழக்கண்டா. சரி
என்னம்மம்மா எப்போ வந்தேன்னு கேட்டான்.
கேட்டாங்க.
உப்பு தாண்டி வந்தேன்னா.
உப்பு. சரி வந்த.
சரி பரவாயில்லைங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
போனாங்க.
கறி எடுத்துன்னு வந்து மரும்புள்ள போயிட்டு இருக்கிறேன், செய்கிறாங்க வீட்டில்.
எடுத்து வந்து வந்துக்கிற. ஆமா, ஆடி மாசம் போய் முடிஞ்சு போய்க்கிறியா, தப்பு இல்லை.
ஆமா. எங்க மாமனாரு பார்த்துட்டாரு, வெறும் புள்ள வந்துக்கிறான், புது மெரும் புள்ளையாச்சே, நம்மளை எப்படி கவனிப்பான் அப்படின்னு அவருக்கிறார்.
மாமனாரு வந்திருக்கா. ஆமா, கவனிப்பார் மாமனாரு.
நான் என்ன நினைச்சிட்டு போறேன், நம்ம தான் புது மெரும் புள்ள வீட்டுக்கு போறோமே, மாமனார் நம்மளை கவனிப்பாரு அப்படின்னு ரெண்டு பேர் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
புதுசா போயிருக்கிறப்ப மாமியார் விட அந்த கவனிப்பாரு. ஒரு கற்பனை போயிட்டு இருக்கிற.
ஆமாங்க. போனேன், தென்னை மேல உட்காந்து பாரு.
போன உட்கார்ந்து
எங்க மாமனார் அதை அப்படி சீர்னாரு.
உன்ன உங்க மாமன் எதற்காகவோ
வா மாப்பிள்ள அப்படின்னு.
அடடே போன
நானும் ஏஞ்சி போனேன். சரி சாப்பாடு ஆகும் லேட் ஆகும் போலக்குது, வா போகலாம் அப்படி போயிடலாம், பக்கத்து ஊரில் திருநா
நேரம் பொழுது திருவிழா திருவிழா.
அப்படி போயிடலாம் வான்னாரு.
சரி, என்னன்னு
அப்போதான் நான் நினச்சிக்கினேன், அடடா நம்ம மாமனார் இங்கே கவனிக்கிறதுக்கு பால் மாறின்னு திருநாவலிட்டுன்னு போய் நம்மளுக்கு கவனிக்க போற அவளுக்கு இது.
பால் மறைந்து ஏன்னா வீடு இல்லையா, மாமியார் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, புது மரம் பிள்ளை ஒரு சங்கோச்சப்படுவேன், தனியா கூட்டிட்டு போயிட்டாக்கா திருப்தியா கவனிக்கலாம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ அப்படின்னு நான் நினச்சிக்கினேன்.
அவர் கருத்து தவறு ஒன்றுமில்லை நினைச்சிருந்த
நான் அப்படி நினச்சின்னு போறேன். எங்க மாமனார் என்ன நினச்சின்னு கூப்பிடுறாரு, புது மெரும் புள்ளியாச்சு, அங்க இட்டுன்னு போனா பாட்டில் கிட்ட வாங்கி கொடுப்பாரு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு நினப்பு.
என்னென்ன ஆடடே பொண்ணை கொடுத்துருக்குறமே அதுல கவனிப்ப அவரு கணக்கு. என்னடா ரெண்டு பேரும் போன வார்த்தைங்க.
ரெண்டு பேரும் போனுங்க. திருநாவை சுத்தி பாக்குறோம். காலையில போனோமே 9 மணிக்கு, மணி 12 வரல திருநா பாக்குறோம்.
ஆமா, 1 மணிக்கு ஜனம் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
வீடு கவான் கவான் கவான்து.
பசி
எங்க மாமனார் வாங்கி கொடுப்பாருன்னு நான் பாக்குறேன், நான் வாங்கி கொடுப்பேன்னு எங்க மாமனார் பாக்குறேன்.
உங்ககிட்ட பணமே இல்லையாடா?
பணம் இல்லை, துணிஞ்சிட்டு துணிஞ்சு துக்கம் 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 கிடையாது.
சரி, துணிஞ்சொன்னு துக்கம் இல்லை, அதனால
ஆமா, நேரம் என்ன பண்ண ஹோட்டல் பார்த்தேன், எப்படியும் நம்ம சாப்பிட்டா மாமனார் பில்லு குத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு, மாமா வா மாமா ஹோட்டல்னா போகலாம் சாப்பிடலாம் அப்படின்னா நான் கூப்பிட்டு பாரு, ஓ மெருப்புள்ள துண்டு வச்சுக்கிறான்
அடே நீ தைரியமா கூப்பிட்ட. சும்மா கூடுவாங்க நம்மள.
அப்படின்னு சொல்லிட்டு இவரு வந்து உக்காந்துட்டாரு.
அவர் கற்பனை. அடடே
போன பாரு, என்ன ஹோட்டல் இருந்துச்சோ லட்சணமா சாப்பிட்டோம்.
அத்தனை பலகாரம் சாப்பிட்டீங்க.
ஒரு ஒரு ஆளுக்கு பில்லு போட்டு தந்து சீட்டு வைக்கிறோம் அந்த மாஸ்டர்.
சர்வேரு
175 ரூபாய் செனாரிக்கிறோம்.
அட போட போவீங்களா? சரி, பசி சாப்பிட்டீங்க வயிற்றுக்கு.
சாப்பிட்டோம். 75 ரூபாய் தான்.
ஆமா.
என் மாமனாருக்கு சொன்னேன், சரி மாமா பில்லு கொடுத்துட்டு வா, நான் வெளியே நிற்கிறேன் அப்படின்னு.
அடா ஐயோ
ஐயோ மெரும்பு இல்லையா உங்களுக்கு தான் நான் சாப்பிட்டேன்
அட போடு போவீங்களா?
மாமா. என்ன சொல்றேன் மாமா, உங்களுக்கு தான் நம்பிக்கிறேன் அந்த ஹோட்டலுக்கு.
உங்க துட்டு இல்லையடா?
ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்.
பேசிட்டு இருக்கிறீங்க,
இந்த ஓனர் உட்காந்து பார்த்துன்னுக்கிறாரு.
பார்த்துட்டு இருக்காரு,
கண்மேட்டிக்கு நல்லா சாப்பிட்டானுங்க, இவனுக்கு எப்பதான் வந்து பில்லு கொடுப்பானுங்க.
என்ன பேசிட்டு இருக்காரு. அவர் பார்வை,
அவர் பார்வை எங்க மேல இருக்குது.
முதலாளி பார்வை.
ஆமா, எப்படியா தெரிஞ்சே தெரியாத சாப்பிட்டோம் மாமா. இந்த ஹோட்டலை விட்டு நம்ம வீட்டுக்கு போனோம். வெளியே போனோம்னாக்கா நான் எதை செஞ்சாலும் நீ கோச்சிக்கூடாது.
தவறு கூட
ஆமா, நீ நான் எதை செஞ்சாலும்
நம்ம மாப்பிள்ள எப்படியா அவன் வீட்டுக்கு போய் ஆகணும்
இப்ப நீ தான் எங்க மாமனார் என் கதைக்கு.
அந்த கதைக்கு.
நீ தான் எங்க மாமனார், நான் தான் உங்க மெரும் புள்ள.
சரி மாப்பிள்ள, எப்படியா வந்தா பசிக்கு சாப்பிட்டுட்டோம்.
ஆமா மாமனார், நான் தான் உங்க மெரும் புள்ள.
சரி மாப்பிள்ள, எப்படியா வந்தா பசிக்கு சாப்பிட்டுட்டோம்.
ஆமா ஆமா
170 பில்லா இருக்குது. இந்த பில்லு கொடுக்காம வெளியே போக முடியாது.
ஆமா.
அதனால உன் கருத்து பிரகாரம் நீ எதை செய்யல ஏன்னு கேட்க மாட்டேன். ஆமா.
மாமா நான் எதை செஞ்சாலும்
ஏ வீட்டுக்கு போய் ஆகணும்டா.
கோச்சிக்க மாட்டேன்.
நான் ஏன் கோச்சு வீட்டுக்கு போய் ஆகணும் முதல்ல.
மாமா நான் எதை செஞ்சாலும்
மறுபிள்ளை நான் ஏன் கோச்சுக்கு போறேன்? எப்படியே உங்காட்டி பணம் எங்காட்டியும் பணம் கிடையாது சொன்ன
அப்படின்னு சொன்னார் பாரு. என்ன செஞ்சு யோசனை பண்ண ஹோட்டலை விட்டு வெளியே வரணும்னாக்கா
தம்பிக்க. ஆமா. டேய் டேய் இருடா. டேய் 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 இருடா, டேய் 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 இருடா. டேய் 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 இருடா, டேய் இருடா, டேய் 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 டேய்
ஏய் என்னடா? ஏய் என்னடா? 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 போடா வெளியா.
எப்படியா பையா மண்ணை போறது. டேய் டேய் டேய், என்ன பண்ண இப்ப நீ? என்ன கதை கிடையாது யாருக்கு தள்ளிட்டு இருக்கிறீங்க? டேய்,
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
நான் எதை செஞ்சாலும் நீ கோச்சி மாட்டேன்.
டேய், அது ஹோட்டல் கடைடா.
உன்னை கேட்டு தானே இந்த வேலையில் இறங்கணும்.
இந்த நாள் அங்க நீ உங்க மாமனார் சண்டை போட்டீங்கடா, இங்க என்ன கேட்டாங்களா அத்தை? ஏத்து போறேன். கேடுறா அத்தை.
என்ன பண்ண இறங்கின ஒரே கலாட்டா இருக்கிற நாஸ்தா பொங்கல் பூரி சாம்பார் எல்லாத்தையும் அதான் குத்தம் பண்ணு பாரு.
என்ன செய்தி? நாஸ்தா, பொங்கல், அதுதான் சாம்பார் எல்லாத்தையும் ஹோட்டல் கடையா
ஓ அதான் குத்தம் பண்ணு பாரு.
மாட்டிட்ட
ஆடா கண்மேட்டிக்கோ, இவனுங்க சாப்பிட்டதாட போகாத இருக்கத்தெல்லாம் நாஸ்தி பண்ணிட்டானுங்களே அப்படின்னு கோபமா வந்தாரு ஓனர்.
போகாத நாசம் பண்றாங்களே. வந்தாரு ஹோட்டல் கடை ஓனர்.
அந்த ஹோட்டல் ஓனர் கைத்த குத்தி தள்ளினாரு பாரு. கைத்த குத்தி தள்ளினாரு எங்க ரெண்டு பேரையும்.
உங்க ரெண்டு பேரையும்.
ஆமா, வெளியா ஓடியாந்து இன்னும் வெளியா
ஓ, எப்படியோ வந்து ஒரு வழியா வெட்டி மஞ்சி வெளியே வந்துட்டீங்க.
சண்டை போடுறது ஒண்ணு, ஹோட்டல் விட்டு வெளியே வந்துட்டோம். சண்டை போட்டவன் சித்திரை மாசம் வெயில், தண்ணி தாகம் தாங்க முடியல.
சண்டை போட்டீங்களா? வெயில் மது சுத்தின்னு இருக்கிறீங்களா? தாங்க முடியல.
ஆமா, வெளியே வந்து நிக்கிறோம்.
நிக்கிறோம்.
அங்க பார்த்தா தண்ணி போய் கேட்டா அங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க போல.
பார்த்தா பஜார்ல கொடுக்க மாட்டாங்கடா.
ஓட்டு ஓட்டு.
ஆ சரி, இந்த ஓட்டிருங்க தான் தம்பி வேற பெரிய கதை தான் உட்காந்து கேட்டு.
சுத்தமான கதை, தெளிவா நல்லா திக்கா. டேய்,
ஏங்க வெளியே வந்து தண்ணி யாருன்னா கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க பஜார்ல.
இந்த 20 ரூபாயில 15 ரூபாய் பஸ் போய் போச்சா, 5 ரூபாய் பாரு.
ஆமா, 5 ரூபாய் இருக்குது.
அந்த 5 ரூபாய் எடுத்துன்னு போனேன்.
எடுத்து போன 2 ரூபா வெத்தலை, 2 ரூபா பாக்கு, 1 ரூபா சுண்ணாம்பு வாங்கிட்டேன்.
2 ரூபாய் வெத்தலை, 2 ரூபாய் பாக்கு, 1 ரூபாய் சுண்ணாம்பு வாங்கின பஸ் காட்டில். மாமனார் உதப்படுகிறார் நம்மள கூட.
வெத்தலை பாக்கு தண்ணி தான் குறையுமே, பாதி வெத்தலை பாக்கல
அவருக்கு பாதி, எனக்கு பாதி. ஆமா, பாக்குல பாதி, வெத்தல பாதி, சுண்ணாம்புலையும் பாதி பங்கு கொடுத்தேன்.
பாதி பாதி கொடுத்தீங்க.
இந்த சுண்ணாம்பு வந்து திட்டமா போடணும் போல இருக்குது.
அடடே, ஏண்டா ரவை தொட்டு போட சுண்ணாம்புனாக்கா?
சுண்ணாம்புல நாங்க முன்ன பின்ன வெத்தலை பாக்கு போட்டு பாருங்கல்ல.
ஆமா, என்ன பண்ணீங்க? பழக்கம் இல்லை, அதனால வெத்தலை பாதி சுண்ணாம்பு.
ஆமா, பாதி வெத்தலை, பாதி சுண்ணாம்பு, பாதி பாக்கு, ரெண்டு பேரும் போட்டு மொன்னும் பாரு, நாக்கு வெந்து போச்சு.
அடப்பாடு பாவிகளா மென்னீங்க. அடடே பாவம்.
இதா.
டேய் டேய் டேய்,
நாக்க தொங்க போட்டு நிக்கிறோம்.
சுண்ணாம்பு நாக்கு வெந்து போயிருக்கோம்.
ஆமா, எங்க மாமனாரும் நாக்கு தொங்க போட்டு நிக்கிறாரு, நானும் நாக்கு தொங்க போட்டு நிக்கிறேன்.
நிக்கிறாரு, நிக்கிற என்ன பார்த்தா
வாங்க, அந்த நேரத்துல பார்த்தா ஒரு கருப்பு நாய் ஒண்ணு வந்துச்சு.
டேய் யாராம
ஒரு நாய் வரல,
அங்க ஒரு நாய் வந்திருக்கும்.
கருப்பு நாய் வெயில்ல, அது எப்படி ஓடியாது?
வந்திருக்கோம். எப்படி வருது? நாக்கு தூங்க போட்டு ஓடுது.
நாக்கு தொங்க போட்டு ஓடுது.
சித்திரை மாசம் வெயில்ல.
அப்ப பார்த்தேன் நானு, மாமா அதோ பாரு, அந்த நாயும் வெத்தலை பாக்கு போட்டுக்குது, அதுக்கும் நாக்கு வந்து போய்க்குது, நல்ல டாக்டர் பார்க்க போகுது.
என்னன்னு மாமா போட்டுன்னு இருக்குது, நாக்கு வந்து போய்க்குது போகுது.
என்ன அந்த நாய் பின்னாலே நம்ம போனோம்னா நல்ல டாக்டர் பார்த்துடலாம் அப்படின்னு
ஆமா, போனோம்னா நமக்கும் வைத்தியம் பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் பின்னாடி போடா,
சொல்லிட்டு
உன் கருத்து.
கொஞ்சம் பின்னாடி
முதல்ல நாய் ஓடு, ரெண்டாவது எங்க மாமனார் ஓடுறாரு, மூணாவது எங்க மாமனார் பின்னால் நான் ஓடுறேன்.
நாய் ஓடுது, ஓடுறாரு, நீ ஓடின்னு இருக்கிற.
ஒரு நகரம் ஊர்ல ஆயிட்டு அது மாதிரி முள்ளு தோப்பு ஒன்று, முள்ளு தோப்பு ஒன்று.
ஊர் கோடியா போய் முள் தோப்பு
ஒரு ஆயாவுக்கு ஒரு 80 வயசு இருக்கும் போலுது.
இருக்கட்டும், வயசான மூத்தாட்டி பாப்போம்.
தடி ஊனிக்கின போய் கஷ்டப்பட்டு உக்காந்து
ஒன்னிண்டு அந்த முள் செடியில உக்காட்ட பாவம் ஓடுச்சு.
இந்த நாய் ஓடிச்சு நேரா ஓடி சடால்னு அந்த முள்ளு செல்லு வந்துச்சு.
மூச்சு
எங்க மாமனார் நினைச்சுக்கிறாரு, ஓ இந்த முள் தோப்புல தான் டாக்டர் இருக்கிறாங்க, நாய் அங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போனாரா.
என்னன்னு அங்க டாக்டர் இருப்பாங்க. அவரு கணக்கு பார்த்தாரு, போனாரு, ஓடுச்சு.
இந்த நாய் ஓடிச்சு பாரு, கேள்வி உக்காந்து இப்படி ஏஞ்சி வந்துச்சு, 4 அப்பு அப்படி
எழுந்தாங்களா? ஆடா கடவுளே,
நாய்க்கு உள்ள போயிடுச்சு.
நாக்கு உள்ள போயிடுச்சு.
தடிக்கா
அடடே, நாக்கு வள போனாரு.
பின்னால எங்க மாமனார் போனாரு, மிச்சம் மீதி அவரு ஒரு 4 அப்பு அப்படின்னாரு, அவருக்கு நாக்கு உள்ள போயிடுச்சு. மூணாவது நான் மிச்சம் போன பாரு, மிச்சம் மீதிலாம் பிறந்துட்டு
நீ போறாங்க, உனக்கு நாக்கு உள்ள போயிடுச்சு.
உள்ள போயிடுச்சு.
ஆடா பாவிங்க.
மாமா வந்தோம், வராது எங்க வந்தோம், செய்யாத செயலு செஞ்சிட்டோம், ஏதோ பிய சொன்னோமா வாய் தொட்டோமா, இந்த கதை இங்கே விட்டுருமாமா, இதை போய் பொண்ணாட்டி என்
வந்தோம், வராத இடத்துக்கு வந்துட்டோம், செஞ்சுட்டோம். விட்டுடுங்க,
யாரும் ஓட்டல இப்போ அப்படி
பொண்டாட்டியான்னு சொன்ன அசிங்கம்
அசிங்கம்.
ஒன்று கையே இல்லை
அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமனாருக்கு புத்திமதி சொல்லிட்டு போறேன்.
வீட்டுக்கு போறீங்க,
சுத்திக்கிற குளிர்க்கிறாள்.
பெரிய மனுஷன் ரெண்டு பேரும் சரியா போனோம்.
சரியா போறீங்க.
வீட்டுக்கிட்ட போய் விடுன்னு முன்ன போட்டாரு அந்த ஆளு.
அவர் முன்ன போயிட்டாரு, தப்பு இல்லை.
நேரா போய் அவங்க பொண்ணு கை சொல்லிச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, என் பொண்டாட்டியா டம்ளர்ல தண்ணியை தான் கொடுத்துட்டு, என்ன மாமா என்ன போய் வாங்கியாட்டியான்னு கேட்டேன்.
உன் மனைவிய கொடுத்துட்டு
நான் யாரையோ போனோம் எங்க கதையை நினச்சி கேட்குறேன், நாங்கள் போகும்போது வாங்கி கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லி.
அவங்க ஏகப்பட்ட கஷ்டப்பட்டோமே, அது ஏன் சொல்லுவானே?
என் பொண்டாட்டி கேட்குறா, என்னதான் இருந்தாலும் உன் பீய தோன்ற புத்தி ஒண்ணு விட்டு போச்சு அப்படின்னு என் பொண்டாட்டி என்ன பார்த்து கேட்டான்.
இருந்தாலும் உனக்கு கேட்டார்கள்,
உடனே எனக்கு பாவம் வந்துருச்சு. இந்த பெட் மனுஷனுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு முன்ன போய் போய் பீ சொன்ன விஷயத்துக்கு பொண்ணு கேட்டு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பாவம் வந்துச்சு பாரு.
சொல்லிட்டு வந்தோம், சொல்லிட்டுக்கிறாரு.
நான் கேட்ட பாரு விட்டோம் அவளை, ஏய் கவனிக்க போல நான் மட்டும் மாட்டி பீ சொன்னான், ஒப்ப மொத்தாடி பீ சொன்னான்.
எப்படி கேட்ட? ஏய் ஆமா சொன்ன ஏண்டா
இந்த பீ சொன்ன சமாச்சாரத்தை நானே சொல்லிவிட்டுங்க.
டேய், அரசவைக்கு ஏன்டா காலத்தாமன் கேட்டாக்கா இந்த கதை உனக்கு கேட்ட உன்ன காரணம்
நீ என்னது நடந்து சொன்ன சரி தர அந்த கறி விட்டுருங்க வந்துட்டு இல்ல.
முட்டாள். டேய் யாரா, டேய் மக்களை காப்பாற்ற வேண்டும்.